ஒரு ஆசிரியருக்கு தேநீர் கோப்பைகள் மீது மிகவும் விருப்பம். பல தேநீர் கோப்பைகளை வாங்கி அவர் வீட்டில் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். பல அரிய கலை பொக்கிஷங்களாக அதனை பாதுகாத்து வைத்துக் கொண்டிருந்தார். அவர் வீட்டுக்கு வந்திருந்த ஒரு மாணவன் இதனை பார்த்து மிகவும் ஆசை கொண்டான். இவ்வளவு கலை பொருட்களா என்று அவன் ஆச்சரியப்பட்டான். ஆசிரியர் இல்லாத நேரம் பார்த்து ஒரு தேநீர் கோப்பையை எடுத்து கையில் பார்த்து கொண்டிருந்தான். அது மிகவும் அழகாக இருந்தது. தடவி பார்த்து கொண்டே இருந்தான். திடீரென்று ஆசிரியர் வரும் சத்தம் கேட்டதும் பயந்து போனான். கையில் இருந்த டீ கோப்பையை தவற விட்டு விட்டான். அது கீழே விழுந்து உடைந்து விட்டது. அடடா, ஆசிரியர் கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று முழித்து கொண்டு அந்த டீ கோப்பைகளை கையில் எடுத்து பின்னால் மறைத்து கொண்டு ஆசிரியர் முன் வந்து நின்றான். வந்ததும் ஆசிரியரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, எதற்கு எல்லோரும் இறந்து போகிறார்கள் என்று கேட்டான். அதற்கு ஆசிரியர் சிறுவனுக்கு நன்றாக புரிய வேண்டும் என்பதற்காக, உலகத்தில் பிறந்த எல்லா உயிர்களும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் எல்லோரும் நிலையாக வாழ இயலாது. இந்த உலகத்தில் எது ஒன்று பிறந்தாலும் அது வாழ்நாளில் இறந்துதான் ஆக வேண்டும் என்று அவர் கூறினார். அப்பொழுது சிறுவன் கையில் வைத்திருந்த அந்த டீ கோப்பையின் துண்டுகளை எடுத்து அவரிடம் நீட்டி, ஐயா, உங்கள் டீ கோப்பைகளுக்கும் நேரம் வந்துவிட்டது, அதுவும் இறந்து விட்டது என்று காட்டினான். ஆசிரியர் மாணவனின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து நின்றார்.